ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம், Kerala லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். சேனலில் பார்த்தீங்கன்னா any three or four show compulsory நம்மளுக்கு வெற்றி நண்பா. இல்லைன்னா டூ ரெண்டு ஷோனாச்சும் நம்மளுக்கு compulsory A B S B C all board இல்லை பாக்ஸு இல்லை போர்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு வெற்றி அடைக்குது நண்பா. பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கணும் நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு மணி டியர் லாட்ரிக்கு ஆல் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ ஏழுக்கு நம்ம ஜீரோ நல்லா ஒரு மாசாக வெற்றி அடிச்சிச்சு நண்பா. ஒன்று வந்து பவரில் போச்சு. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா ஏபி நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிடுச்சு. நம்ம கணக்கில் ஏழு வராதனால ஏழு வைக்கல நண்பா. இல்லைன்னா ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துக்கலாம். ஜீரோ ஆறு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் நண்பா. ஒரு நம்பரில் ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. போர்டை பார்த்தீங்கன்னா பி போர்டு நல்லா ஸ்ட்ராங்காக சி போர்டு பி போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. ஜீரோ பி போர்டில் நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பவரில் மாறிடுச்சு நண்பா. ஆனால் சி போர்டில் ஆறு ஒன்று வச்சுருக்கிறேன். ஆனால் அது வந்து ஏ போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. இருந்தாலுமே எனக்கு நம்ம போர்டு வைஸை பார்த்தோம்னா பி போர்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே மாதம் அடிச்சிருக்கு நண்பா. இப்போ தான் நம்ம நம்ம சேனலில் தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி அடிச்சுட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மட்டும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் உங்களுக்கு என்ன இது புரியலையோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. நான் அதை கிளியராக நான் உங்களுக்கு ஓகே கிளியராக எடுத்து வைக்கிறேன். மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ரிசல்ட்டு எட்டு எட்டு அஞ்சு. நான் ஆல் போர்டில் ஒன்பது அஞ்சு ஒன்பது கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா அஞ்சு நல்ல ஒரு மாசாக வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. நல்ல ஒரு மாச வெற்றி தான் கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா ஏசியும் பாஸு பிசியும் பாஸு நண்பா. எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். நமக்கு ரிசல்ட்டு எட்டு எட்டு அஞ்சுக்கு எட்டு அஞ்சும் கொடுத்துருக்கோம் நண்பா. நல்ல ஒரு மாசாக ஒரு வெற்றி அடிச்சிருந்துருக்கு. இருந்தாலுமே நம்மளுக்கு டபுள்ஸ் வரணும்னு தெரியும். மூணு ஒன்று மூணு பார்த்தீங்கன்னா அது பவரில் எட்டு எட்டு வச்சு போயிடுச்சு நண்பா. இல்லை நம்ம டபுள்ஸில் கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே எட்டு அஞ்சு நம்மள ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் ஏ போ ஏசியும் பிசியும் நல்லா ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம டபுள்ஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம எட்டு கணிப்பில் உள்ள நண்பா. ஏ போர்டை பாருங்கள். ஏ போர்டு மூணில் பவரில் கொடுத்துருச்சு நண்பா. ஆனால் பி போர்டில் நான் கொடுத்துருக்கேன் நண்பா. அஞ்சு ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அஞ்சு வந்து நான் பி போர்டில் கொடுத்துருக்கேன் நண்பா. ஆனால் சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. இருந்தாலுமே நல்ல ஒரு மாசு வெற்றி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. போர்டு வைஸாகவும் ஆல் போர்டு வைஸாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஏபிஎஸ்சி பிசி பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு பாஸ் தான் அடிச்சுக்கிட்டு இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணணும் நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா நம்ம எடுக்கலாம்.
ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்று ஏழு ஆறு ரிசல்ட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று பாஸ் நண்பா. ஏ போர்டில் ஒன்று நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருக்கு. ஒன்று ஏழு ஏபி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. நம்ம ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறும் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். நம்ம ஏழாறு சேர்ந்து நம்ம வைக்கலாம் நண்பா. இல்லைன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்து வந்திருக்கோம். பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஆறு ஒன்று வச்சுருக்கேன் நண்பா. ஆறு ஒன்று வச்சுருக்கேன். ஏழு நம்ம கணிப்பில் வந்திருக்கு. ஒன்று ஏழு இங்கேயே வச்சுட்டேன் நண்பா. அதனால் இதில் நான் வைக்கல. இல்லைன்னா ஸ்ட்ராங்காக நல்ல நல்ல ஒரு மாதம் எடுத்து வந்துருக்கலாம். இருந்தாலுமே அது நம்மளுக்கு பாக்ஸில் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கும் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு வச்சுருக்கேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு அந்த ஆறுக்கு பவர் ஒன்று, அது வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் உட்காந்துருச்சு. பி போர்டில் ஏ பாஸ் நண்பா. பி போர்டில் ஏழு பாஸு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று, அது ஏ போர்டில் மூணு போர்டுமே பாஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் போர்டு மாதிரி உட்காந்துருக்கு. இருந்தாலுமே நல்ல ஒரு மாசான வெற்றி தான் கொடுத்துருக்கு நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஏபிஎஸ்சி பிசி பாஸ் நண்பா. ஏபி பாஸு. கேரளாவில் ஏசி பிசி பாஸு. டிஎல்ஆர்டியில் பார்த்தீங்கன்னா ஏ ஏசி ஏபி பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசாக தான் நண்பா நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் ஏழு வச்சுட்டேன் நண்பா. சரி ரெண்டு வச்சுருக்கேன். ஆனால் அது பவரில் போயிடுச்சு நண்பா. பவர் ஏழு, அதனால நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இல்லைன்னா நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். ஆறு மூணு ஆறு ஒன்று மூணு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஒரு நம்பர் ஏழு வச்சுருந்தோம்னா ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். இது மூணு ஒன்று எட்டு, இதுலேயும் ஒரு நம்பர் மிஸ்ஸு, இதுலேயும் ஒரு நம்பர் மிஸ் நண்பா. இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று, இதில் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் நண்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் போர்டு வைஸாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பாஸ் நண்பா. ஆறு மூணு கொடுத்துருக்கேன். ஏ போர்டு பாஸு, ஒன்று B board pass, C board pass நண்பா. அதேமாதிரி சி போர்டில் ஆறு பவரில் மாறிடுச்சு நண்பா. நமக்கு இப்படி தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. தொடர்ந்து சொல்கிறது, நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது நண்பா. நண்பா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி dear lottery guessing all board ஒன்று மூணு ஏபிஎஸ் பிசி பாருங்க ஆறு மூணு ஒன்று எட்டு ஆறு எட்டு ஒன்று நாலு ஆறு நாலு ரெண்டு ஒன்று நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஒன்று ஆறு ஏழு ஆறு ஒன்று ஆறு நாலு அஞ்சு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஒன்பது ரெண்டு ஏழு நாலு ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு ஆறு ஏழு, பி போர்டு நாலு மூணு, சி போர்டு ரெண்டு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நேற்று எடுத்த மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்திருந்தால் இந்த வீக்கு ஃபுல்லாக நமக்கு ஸ்ட்ராங்காகவே அடிக்க நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு எட்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க நாலு ஜீரோ எட்டு ஜீரோ நாலு எட்டு, ஒன்பது அஞ்சு எட்டு ரெண்டு மூணு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு ரெண்டு ஒன்பது ரெண்டு நாலு ஏழு எட்டு ஆறு ரெண்டு ஆறு நாலு ஏழு ஆறு எட்டு நாலு ஆறு ஒன்பது ரெண்டு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ரெண்டு, பி போர்டு ஆறு நாலு, சி போர்டு எட்டு ஏழு. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. Kerala lottery பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எட்டு எட்டு அஞ்சு அதில் வந்து ஒரு எட்டு இறங்கலான்ட்டு தோணுது. இல்லைன்னா ரெண்டை வந்து மைனஸ் பண்ணி நாலாக தான் நண்பா வரும். அப்படி தான் போட்டிருக்கேன். அவங்க கணிப்பில் நாலு எட்டு வந்தாலும் வைங்க, இல்லைன்னா மூணு ஒன்பது வந்தாலும் வைக்கலாம் நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு ரெண்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு ரெண்டு ஏழு மூணு ஏழு எட்டு ரெண்டு எட்டு எட்டு நாலு மூணு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது ஒன்று எட்டு நாலு ஆறு ஒன்பது அஞ்சு ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்று மூணு எட்டு ஒன்று எட்டு ஒன்று அஞ்சு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ஒன்பது, பி போர்டு நாலு அஞ்சு, சி போர்டு ஒன்று ஆறு. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஆனால் கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்களுக்கு வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. நேற்று நம்மளுக்கு மூணு ஷோ நல்லா மாசு வெற்றி, ஏபிஎஸ்சி பிசிலாம் நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருக்கு. இன்றைக்கி அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. எட்டு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஆறு அஞ்சு ஒன்று ஒன்பது ஏழு அஞ்சு ஜீரோ ஒன்பது ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் அஞ்சு மூணு ரெண்டு ஜீரோ ஒன்பது அஞ்சு எட்டு ஒன்று அஞ்சு ஏழு எட்டு ஒன்று ரெண்டு எட்டு ஜீரோ நாலு ஆறு ஜீரோ நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு எட்டு, பி போர்டு ஒன்று ஒன்பது, சி போர்டு ஜீரோ ரெண்டு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து ஒரு அமௌண்ட்டு வின்னிங் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா. நம்ம சேனலில் வர வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. எந்த ஒரு இதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. நான் அதை மாற்றி உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் நான் சொல்கிறேன். ஓகே நண்பா, வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.